ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1588, 3/2/2024 சனிக்கிழமை. ஞான வேலி கொண்ட அரங்கனே, ஞான படைகள் கொண்ட தேசிகனே, தான தர்மத்தின் மகா பலத்தை தரணியில் நிரூபித்து அருளுகின்ற குருராஜனே, அரசனே, அரங்கனே, உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் 20ஆம் நாள், 3/2/2024 சனிக்கிழமை. வையகத்தில் அரங்கன் புகழ் உலகறிய உலகறிய சுப்பிரமணியர் யானும் உயர்வான தொண்டர் படைகளை உருவாக்கி வேலவன் என் வழிபாட்டின் நோக்கமாக விடாது அன்னதான சேவை துவக்கியே உலகமெங்கும் தருமமாக தேசிகன் புகழை கொண்டு செல்கின்றேன். அவனியில் அரங்கன் நாம ஜபத்தோடு ஆறுமுகன் யான் என் சக்தி வெளிப்பாட்டை உலகுக்கு தாரக மந்திரமாக விடாது குருவருள் தீட்சையாக தெளிவூட்டி ஆறுமுகன் யான் தேசிகன் கொள்கையாக உலகமெங்கும் எடுத்து சென்றுமே இந்த பேருலகில் சிறப்பான ஓங்கார சக்தி முழங்க மறுப்பின்றி அனைவருக்கும் ஞானம் தந்து மகான் அரங்கன் வழி உலகோரெல்லாம் எல்லோரும் ஞானிகளாகும் வாய்ப்பை உயர்வாக வரமாக தந்து வல்லமையான ஞான ஆட்சி உலகமடைய வழிகாட்டி அரங்கன் வழி ஆறுமுகன் யான் ஆற்றலாக இருந்து அற்புதம் நிகழ்த்துகின்றேன். அன்னதனால் அரங்கன் கொள்கை ஏற்று அகிலத்தார் சரணாகதி கொண்டால் அகில மாற்றம் சடுதி நிகழும். அரங்கன் தவபலமாக இது சித்திக்கும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.